ஒரு நாட்டோட எதிர்காலம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இளைஞர்கள் கையில தான் இருக்குது. அதுலேயும் பார்த்தீங்கன்னா படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் கையில தான் இருக்குது. அதனால அப்துல் கலாம் போன்றவெல்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்டூடெண்ட்ஸை மோட்டிவேட் பண்ணுற மாதிரி எப்பயுமே அவரை மீட் பண்ணிட்டே இருந்தாங்க. இந்தியாவுடைய நேஷனல் கிரைம் ரிப்போர்ட்ஸ் பியூரோ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தகவலை வந்து வெளியிடுறாங்க. Students suicide in 2021 and 2020 பார்த்தீங்கன்னா ஹையஸ்ட் ஆயிருக்கு. அதாவது 2020 விட 2021 ஹையஸ்ட் ஆயிருக்கு அப்படின்றத வந்து பதிவு பண்ணுறாங்க. கிட்டத்தட்ட 2021 பார்த்தீங்கன்னா 13,000 பேருக்கு மேலே வந்து அந்த ஸ்டூடெண்ட்ஸ் ஏஜில் இருக்கவங்க வந்து செத்து போயிருக்காங்க. அதாவது சூசைட் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. அதில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 1000 பேர் கிட்ட, கிட்டத்தட்ட 900 பேர் கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா 18 வயசு அந்த ரேஞ்சில் இருக்க பசங்க வந்து இறந்து போயிருக்காங்க. அதற்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா நீட் எக்ஸாம் அப்படின்ற ஒரு விஷயம். அதனால அவங்க வந்து இந்த எக்ஸாமில் ஃபெயில் ஆனதுனால மனவேதனைனால ஒட்டுமொத்த இந்தியாவிலையும் கிட்டத்தட்ட இவ்வளோ ஸ்டூடெண்ட்ஸ் இறந்து போயிருக்காங்க அப்படின்றத வந்து பதிவு பண்ணுறாங்க. திரும்ப திரும்ப நான் நீட்டை பற்றி பேசுறதுக்கு ஒரு காரணம் இருக்குது. என்னன்னு கேட்டிங்கன்னா, நீட் இது வரைக்கும் தமிழ்நாட்டில் இப்போ பெருசாக பேசப்படாத ஒரு விஷயம். தளபதி அவர்கள் அதை பற்றி பேசினதுக்கு அப்புறமா இப்போ எல்லா மீடியாஸ்லையும் என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, முக்கியமாக திராவிட கட்சிகளோட மீடியா, திராவிட கட்சிகளோட பத்திரிகை எல்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்டூடெண்ட்ஸ் வந்தும் பேரண்ட்ஸும் வந்து நீட் வந்து சரியானதா, நீட் எங்களுக்கு தேவை அப்படின்றத வந்து பேசுகிற மாதிரி வீடியோ போடுறாங்களே ஒழிய அதோடைய முழு விஷயம், அதாவது முழு அர்த்தம் என்ன, அதோடைய உள்நோக்கம் என்ன அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து அவங்க பதிவு பண்ணுறதே கிடையாது. அதனால தான் நான் நீட்டை பற்றின நேற்று ஒரு வீடியோ போட்டேன். ஸோ இந்த வீடியோலையும் பார்த்தீங்கன்னா நீட்டை பற்றின நான் பேசுறதை விட ஒருத்தர் வந்து வேணும்னு பேசுறாரு, ஒருத்தர் வந்து வேண்டாம்னு பேசுறாங்க. ஸோ இந்த வேணும் பேசுறவங்களுக்கும் வேண்டாம் பேசுறவங்களுக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்றது தான் இந்த வீடியோ நம்ம முழுசாக பார்க்க போகிறோம். என்னுடைய சேனல் நீங்கள் ஃபஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிட்டு அந்த கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் டைம் போட்டுருங்க. Welcome to Vijay's movie talk. நண்பா நம்பிஸ், என்னுடைய நீட் வீடியோக்கு நல்ல ஆதரவு கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட்டு அந்த திராவிட கட்சிகளை சேர்ந்தவர்களின் சில பேர் வாக்குமூலம் மாதிரி வீடியோ போட்டுகிட்டே இருக்காங்க, நீட் வேணும் அப்படின்னு. ஒரு பையன் ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா நீட் தேவை, அதுக்கு என்ன காரணம் அப்படின்றது முழுசாக விளக்கல, ஆனால் நீட் தேவைன்றதை மட்டும் ஒரு வீடியோவை போட்டிருக்காரு. அதை பார்த்துட்டு வருவோம்.
நீட் வந்து நான் அகேன்ஸ்டாலாம் போக மாட்டேன். நீட் வந்து ஒரு நல்ல இதுதான். ஆனால் அது வந்து ஃபேராக நடக்கணும்னு நினைப்பேன் நான். சின்ன ஒரு நீட்டுக்கான கைடன்ஸ் வந்து நம்ம தமிழ்நாட்டில் எங்கேயுமே இல்லை. நீட் வந்த பின்னாடி என்னன்னா ஒரு ப்ளஸ் பாயிண்ட் என்னன்னா மேபி அதர் ஸ்டேட்ஸில் நமக்கு கிடைக்குது, சீட்ஸ் கிடைக்குது, ஃப்ரீயாக படிக்கிறோம், ஃப்ரீயாக கொஞ்சம் படிக்க முடியுது. மற்றபடி நீட் இருந்தால் ஓகே. யாருமே எதிர்த்து நிற்கிறாங்கன்னு சும்மா பேட்டியிலே சும்மா வாயில சொல்கிறாங்களே தவிர உண்மையாக அதுக்கு யாருமே அகேன்ஸ்டாக நிற்கிற மாதிரி எனக்கு தெரியல. நீட் வேணும், ஆனால் நீட் வேணும் நல்லது தான். ஆனால் நீட் இருந்தால் எப்படின்னா, ஆனால் நீட் வந்த பின்னாடினா நம்ம வெளியே போகிறோம், எல்லா ஸ்டேட்ஸ்க்கும் போயிட்டு புதுசு புதுசாக ஏதோ கற்றுக்குறோம். ஏன்னா
இப்போ நீங்கள் இவர் பேசின அந்த வீடியோ பார்த்துருப்பீங்க, இவர் ஏதோ டாக்டரா இருப்பார் போல இருக்கு. எல்லாருமே நீட் வேணும்னு பேசுறவங்க என்ன காரணத்துக்காக நீட் வேணும் அப்படின்றத எங்கேயாவது விளக்கமா சொல்லி பார்த்துருக்கீங்களா? நீட் இந்த ரீசனுக்காக தான் எங்களுக்கு தேவை, நீட் வந்து ஒரு நல்ல திட்டம், நீட்டை செயல்படுத்தி இருக்கிறது, நீட்டை வந்து அமுல்படுத்தி இருக்கிறது பிஜேபி செய்த மிகப்பெரிய சாதனை அப்படின்னு விளக்கி சொல்ற மாதிரி எவனாவது சொல்லியிருக்காங்க பார்த்தீங்களா? எவனும் சொல்லியிருக்க மாட்டான், எந்த பரதேசியும் சொல்லியிருக்க மாட்டாங்க. இப்ப இந்த டாக்டர் படிச்ச அந்த பையனே பாத்தீங்கன்னா நீட் வேணும்னு சொல்றாப்ல. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஃபேரா இருக்கணும் அப்படின்னு சொல்றாப்ல. நீட் வேணும்னு சொல்ற, ஆனா ஃபேரா இருக்கணும்ன்ற, ஃபேர்ன்றது தான் இங்க பிரச்சனை. அந்த ஃபேரை தாண்டா நாங்க திருப்பி திருப்பி ஃபேர் இல்லைன்னு சொல்லிக்கிட்டு இருக்கோம். பரதேசிங்களா, நீ படிச்ச தற்குறியா இருக்கிறீங்க. அதாவது ஒரு நாட்டுல படிச்ச இளைஞர்கள் தற்குறியா இருந்தாங்கன்னா அந்த நாடு விளங்கவே விளங்காது. இப்ப இவனை போல டாக்டர் படிச்சும் தற்குறியா இருக்கிறாங்க அப்படின்னா இவங்க நம்ம என்ன பண்ண முடியும்? அதாவது இந்த மாதிரி நாதாரி கிட்ட போய் ஏன் உசுர கொடுக்கணுமா அப்படின்ற கேள்வி தான் வருது. நீ எந்த லட்சணத்துல படிச்சுட்டு வந்திருப்ப அப்படின்ற ஒரு கொஸ்டின் மார்க்கும் இங்க வருது.
நீட்டை பத்தின புரிதல் தமிழ்நாட்டில் பெரிதா கிடையாது அப்படின்ற, நீட்டை பத்தின புரிதல் தமிழ்நாட்டில் கிடையாது அப்படின்றத விட நீட்டை நாங்க ஏன் புரிஞ்சுக்கணுன்றதை நீங்க புரிய வச்சிருக்கீங்களான்னு திருப்பி திருப்பி உங்கள்கிட்ட கேட்கிறோம். ஆனா நீட் அப்படின்ற ஒரு விஷயம், என்ட்ரன்ஸ் எக்ஸாம் ஜென்ரலா சொல்ல போனா என்ட்ரன்ஸ் எக்ஸாம்ன்ற ஒரு விஷயம் இன்னைக்கு நீ ஒட்டு மொத்தமா கொண்டு வந்து இதை வந்து நீ இம்ப்ளிமெண்ட் பண்ற. ஆனா அதை ஏன் வேணும்னு நீங்க சொல்ல மாட்டேங்கிறீங்க. இதுல இன்னொரு விஷயத்தையும் சொல்றான், இந்த நீட் படிக்கிறதுனால எங்களுக்கு வந்து அடுத்த ஸ்டேட்லயும் போய் படிக்கிறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கிடைக்குது அப்படின்னு சொல்றான். அதனாலதான் சொல்றேன், இந்த மாதிரி முட்டா பரதேசி தாயில எல்லாம் டாக்டர் ஆனா நம்ம நாடு நாசமா போயிடும், நம்ம உசுரி இவங்க கையில கொடுத்துட்டு அனாமத்தா போயிருன்றது உண்மை. ஏன்னா உனக்கு தமிழ்நாட்டில் படிக்கிறதுக்கு கிட்டத்தட்ட 12,000 சீட்டு, கிட்டத்தட்ட 12,000 சீட்டு கவர்மெண்ட் காலேஜ் அண்ட் பிரைவேட் காலேஜ்ல இருந்து உனக்கு அவ்வளோ இம்ப்ளிமெண்ட் பண்றாங்க. அதுல ஒரு 15% மட்டும்தான் இந்தியாவில இருந்து யார் வேணா வந்து தமிழ்நாட்டில் படிக்க முடியுன்ற மாதிரி ஒரு பர்சன்டேஜ் கோட்டா ஒதுக்கி வச்சிருக்காங்கன்னு வச்சுக்கலாம். அப்படிதான் இருக்கு ஆக்சுவலி. ஆனா நீ இப்ப என்ன பண்றேன்னா, வெளிநாட்டுல போய் படிக்கிறதுனா கூட பரவாயில்ல, உன் ஸ்டேட்டை விட்டு இன்னொரு ஸ்டேட்ல போய் நீ படிச்சா அங்க இன்னும் பல விஷயங்களை நீ கத்துக்கலாம்னு சொல்றீல்ல. இப்ப இந்த இடத்துல நான் ஒரு கேள்வி கேட்கிறேன், அப்போ உன் தமிழ்நாட்டில் சொல்லிக் கொடுக்குற மருத்துவ படிப்போட அதர் ஸ்டேட்ல சொல்லிக் கொடுக்குற மருத்துவ படிப்பு நல்லா இருக்கா அப்படின்றதான் இங்க கேள்வி வருது. நீ நீட் என்ட்ரன்ஸ் எக்ஸாம் மட்டும் ஒரே நாடு ஒரே திட்டமா வைக்கிற நீ, அப்ப மருத்துவத்தை ஒவ்வொரு ஸ்டேட்டுக்கு ஏற்ற மாதிரி மாத்தி மாத்தி வச்சிருக்கீங்களா அப்படின்றதான் கேள்வி வருது. அப்ப தமிழ்நாட்டில் படிக்கிற மருத்துவர்களை விட மும்பையில படிக்கிற மருத்துவர்களோ இல்ல டெல்லியில படிக்கிற மருத்துவர்களோ சிறந்தவர்களா, இல்ல அங்க படிக்கிற மருத்துவர்கள் மக்கு பிளாஸ்டி தமிழ்நாட்டில் படிக்கிறவங்க பெட்டரா அப்படின்ற கேள்வி வருது. அப்ப அந்த மருத்துவ படிப்பு கரெக்டா ஒரே மாதிரி தானே இருக்கா இல்லையா? அப்ப ஒரே மாதிரி தான் இருக்கு அப்படின்னா நீ அதை தமிழ்நாட்டில் படிச்சா என்ன, இல்ல நார்த் இந்தியாவில போய் படிச்சா என்ன? இன்னும் கேட்டா உன்னுடைய தாய்மொழியில உன்னோட புரியுற லாங்குவேஜ்ல எடுக்கக்கூடிய ஒரு மொழியில நீ படிக்கும்போது அந்த மருத்துவத்தை நீ இன்னும் டீப்பா புரிஞ்சுக்க முடியும். அப்பதான் நீ வந்து அதை ஒழுங்கா வைத்தியம் பார்க்க முடியும். இல்லைன்னு வச்சுக்க, உன்ன மாதிரி பரதேசிங்க பிரிஸ்கிரிப்ஷன் பேர்ல பாய்சன் எழுதி கொடுத்து எங்களுக்கு பாலிடாலையும் கொடுத்து அப்படியே பாடையில தள்ளுற வேலையை தான் பார்ப்பீங்க. ஸோ புரிதலோட நீங்க நீட் வேணும்னு சொல்லு, நீட்டு நீ வேணும்னு சொல்லு. ஏன்னா இந்த வீடியோல வந்து பாத்தீங்கன்னா நீட்ல தாழ்த்தப்பட்டவர்கள் அவர்களுக்கு பணம் கிடைக்காது அதனால அதுக்கெல்லாம் இங்க வரல. இந்த மாதிரி தற்குறிகள் இருந்தா எப்படி நீட்டை பத்தின ஒரு விழிப்புணர்வு வெளியில வரும்? அதுல என்ன சொல்றான், இப்ப யாரும் பெருசா பேசுறது இல்லை அப்படின்றான். ஏன் பேசுறது இல்லை? ஏன்னா அரசாங்கம் ஒரு திட்டத்தை செயல்படுத்துது, அந்த திட்டத்தை ஆதரிச்சு ஆளும் அரசாங்கம் வந்து அமல்படுத்துது. எதிர்த்து பேசுனா தூக்கி குண்டால போடுவ, இல்லைன்னா ஜெயில போடுவ, இல்லைன்னா வேற ஏதாவது கேஸ்ல உள்ள போடுவ. எல்லாரும் அதை வாங்கிட்டு உள்ள போறதுக்கு எல்லாரும் போராளியும் கிடையாது, எல்லாரும் ரோட்ல இறங்கி சண்டை போடுறதுக்கான நிலையிலையும் கிடையாது. அவன் 1008 பிரச்சனையோட இருக்கிறான். படிப்பு அப்படின்றது பணம் கொடுத்து வாங்கினாதான் கிடைக்கும் அப்படின்னா அது என்ன படிப்பு? ஏன் நான் இவ்வளோ ஆதங்கமா பேசுறேன் அப்படின்னா, நானும் ஒரு காலகட்டத்தில் 12வதுக்கு அப்புறமா படிக்க முடியல அப்படின்ற எவ்வளோ வருத்தம் எனக்கு இருந்துச்சுன்னு எனக்கு தான் தெரியும். +2ல ஒரு நல்ல மதிப்பெண் எடுத்து கிட்டத்தட்ட ஒரு 900 கிட்ட எடுத்து அதற்கு மேல் என்னால் வந்து காலேஜில் சேர முடியாது, ஏன் பண வசதி இல்லை அப்படின்றது. நம்ம டாக்டருக்கெல்லாம் பெருசாக ஆசைப்படல, சாதாரண ஒரு படிப்பு படிக்கணும்னு ஆசைப்பட்டோம். பட் அதற்கு கூட அப்போ நமக்கு வசதி இல்லாமல் போதே அப்படின்ற அந்த சூழ்நிலையில என்னால் அந்த டயத்தில் என்னால் இமீடியட்டாக காலேஜில் சேர்ந்து படிக்க முடியல. ஆனால் ஒரு மாணவன் படிக்க முடியாமல் ஒரு நீட் அப்படின்ற ஒரு விஷயத்துல லாக் ஆகி திரும்ப திரும்ப அந்த எக்ஸாமை எழுதுறதுனால ஒரு வருடம், 2 வருடம், 3 வருடம்லாம் உட்காந்துருக்க சூழ்நிலை இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்கு. அதை விட நான் என்ன கேட்குறேன்னா, உன் நாட்டில் உனக்கு கிடைக்க வேண்டிய ஒரு விஷயத்த நார்த் இந்தியாவிலிருந்து இங்கே வந்து எல்லாரும் அள்ளிட்டு போறாங்க அப்படின்னா அதை விட மானங்கெட்ட கேவலமான பொழப்பு எதுவுமே கிடையாது. சத்தியமா சொல்லுவேன். நீ இங்கிருந்து இன்னொரு ஸ்டேட்ல போய் படிக்கிறத பெருமையா நினைச்சிட்டு இருக்க, ஏன்னா நீ பீத்த பையன். ஆனா தமிழ்நாட்டில் உனக்கு காலேஜில இருந்து எல்லா ஃபெசிலிட்டிஸும் பண்ணி கொடுத்து வச்சிருக்காங்க. ஆனா நீ அதை யூஸ் பண்ணிக்க மாட்ட அப்படின்றத விட அதர் ஸ்டேட்ல இருந்து வந்து இங்க நிறைய பேர் படிச்சுக்கிட்டு இருக்காங்க அப்படின்றத உண்மை. ஒரு சில விஷயத்தெல்லாம் பார்க்கும்போது பாத்தீங்கன்னா நிறைய ஃப்ரெஷர்ஸ் வந்து நார்த் இந்தியன்ஸ் தான் வந்து தமிழ்நாட்டில் இருக்க காலேஜஸ்ல மெடிக்கல் காலேஜில் சேர்றாங்க அப்படின்னு ஒரு சர்வே சொல்லுது. நம்ம கூகுளில் சர்ச் பண்ணி பார்த்தா கூட பெரிய சர்வேஸ்லாம் வந்து இப்போ வந்து இருக்கிறது இல்லை. நீட்டை பத்தின கேஸ் ஒரு சைடு போய்கிட்டு இருந்தாலும் நீட்டோடைய ஸ்டூடெண்ட்ஸ் பர்சன்டேஜ் எவ்வளோ பேர் ஜாயின் பண்ணியிருக்காங்க, நார்த் இந்தியாவிலேருந்து எத்தனை பேர் தமிழ்நாட்டில் ஜாயின் பண்ணியிருக்காங்க அப்படின்ற விஷயங்கள்லாம் பெரிய லெவலில் டேட்டாஸ் வந்து கிடைக்க மாட்டேங்குது. ஏன்னா அந்த டேட்டாஸ் எல்லாத்தையுமே அவங்க வந்து அப்படி ஹோல்ட் பண்ணி வச்சிருக்காங்க. ஏன்னா நீட்டை பத்தின புரிதலும் நீட்டை பத்தின தெளிவோ யாருக்கும் வந்துடக்கூடாது அப்படின்னு. ஸோ அந்த மாதிரி வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்க இந்த அரசாங்கத்துக்கு இந்த மாதிரி தற்கொலைகள் ஏதோ மார்க் எடுத்து எப்படியாவது நீட்டில் வந்து பாஸ் பண்ணி கொஞ்சோண்டு மார்க் எடுத்து ஏதோ ஒரு ஸ்டேட்ல போய் படிச்சிடலான்னு நினச்சிக்கிட்டு இருக்க நீ நீட்டு வேணும்னு சொல்லு. ஆனால் நீட்டு வேண்டாம்னு சொல்றதுக்கு ஒரு காரணம் நான் சொல்றதை விட அந்த பெண், ஒரு பெண் இருக்கு, அந்த பொண்ணு படிச்சிருக்கு, ஆனால் அந்த பொண்ணு படிக்க முடியாம வேற இப்போ படிச்சுக்கிட்டு இருக்கு. அந்த பொண்ணு சொல்றதை கேளுங்க, அதோட வலி என்னன்னு உங்களுக்கு புரியும்.
நீட்க்கு முன்னாடி எப்படி கட் ஆஃப் பேசிஸ்ல இருந்து நிறைய பேர் இப்போ ப்ராக்டிஸ் பண்ணிட்டு தான் இருக்காங்க. அவங்க யாரும் தகுதி இல்லாம இல்ல. அந்த பேட்டர்ன் இருக்கும்போது எதுக்கு இப்படி ஒன்று கொண்டு வந்து எல்லாரையும் சஃபர் ஆக்கி எதுக்கு யாராலையுமே நினைச்சதை பண்ண முடியாம வேற ஒன்று நோக்கி போய் அது ஒன்று டிப்ரெஷன் ஆகி நிறைய இப்போ சூசைட்ஸ் நீங்க நீட் கிளியர் பண்ண முடியாம நிறைய பேர் சூசைட் பண்ணிக்கிற அளவுக்கு ஆயிடுச்சு. நான் என்ன சொல்றேன்னா, ஸ்டேட் சிலபஸ் ஒன்று, சென்ட்ரல் சிலபஸ் ஒன்று. நீங்க சென்ட்ரல் சிலபஸ்ல நீங்க வந்து நீட் ஃப்ரேம் பண்ணா எப்படி ஸ்டேட் பசங்க எழுதுவாங்க? காசு இருக்கவங்க கோச்சிங் கிளாஸ் போயிட்டு எழுதுவாங்க, மத்தவங்க ஸோ மார்க் பேசிஸ்ல போறது தான் நல்லது. எனக்கு தெரிஞ்சு நீட்ன்றது வேண்டாம், என்ட்ரன்ஸ்ன்றதே வேஸ்ட் தான். அப்போ காசு இருக்கவங்க போயிடலாம். அப்போ கிராமத்துல இருக்கிறவங்க, ரொம்ப கீழே இருக்கிறவங்கலாம் வர முடியாதுல்ல. இப்போ நானும் அப்படிதான் நீட்டுக்கு டாக்டர் ஆகணும்னு படிச்சு நீட்னால இப்போ டாக்டர் ஆக முடியாம வேற ஒன்று ட்ரை பண்ணிட்டு இருக்கேன். நான் இப்போ வந்து காம்படிட்டிவ் எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கேன். நான் அதை எடுத்துக்கிட்டேன். என் கூட படிச்ச பசங்களை இன்னும் நீட் கிளியர் பண்ண முடியாம வேற டிகிரியும் போட முடியாம 4 வருஷமா இன்னும் அப்படியே தான் உட்காந்துருக்காங்க.
இப்போ இந்த பொண்ணு பேசுனதை பார்த்துருப்பீங்க. இதுதான் ஒரு படித்த அருவார்த்தமான ஒரு பொண்ணுக்கான ஒரு புரிதல், ஒரு பசங்களுக்கான ஒரு புரிதலாக நான் பார்க்குறேன். ஏன்னு கேட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீ படிச்சு அதுல நீ மதிப்பெண் பெறுற, உனக்கு அதுக்காக தான் எக்ஸாமினேஷன் வைக்கிறாங்க, அதுல நீ அதிக மதிப்பெண் எடுத்தா நீ ஸ்டேட் ஃபர்ஸ்ட் அப்படின்ற லெவலுக்கு நீ வந்துடுற. பெரிய லெவல் மார்க் வந்து நீ எடுக்கும்போது உனக்கு அந்த கட் ஆஃப் பேசிஸ்ல உனக்கு வந்து காலேஜில் நாங்கள் சீட் கொடுக்குறோம் அப்படின்ற ஒரு சட்டத்தை விட்டுவிட்டு புதுசாக ஒரு என்ட்ரன்ஸ் எக்ஸாம்ன்ற பேரில் ஒன்று கொண்டு வந்து நீ வந்து திணிக்கும் போது அதை அவங்களால ஏற்றுக்க முடியல, படிக்க முடியல, அதில் அவங்களால பாஸ் பண்ண முடியல அப்படின்னும் போது, ஆனால் அவங்களுடைய எண்ணம் எங்கே இருக்கு, நான் டாக்டர் ஆகணும், என்னுடைய ஒரே எய்ம் தான் அப்படின்னும் போது அவங்க அதற்காக எவ்வளோ மெனக்கிட வேண்டியிருக்கு. சில பேர் அதை வந்து எப்படியாவது கஷ்டப்பட்டு ரீச் பண்ணிடுறாங்க. அதற்கு முக்கியமாக அவங்களுக்கு பணபலம் இருக்கணும். பணபலமே இல்லாதவங்க என்ன பண்ணுவாங்க, வேற வழியே இல்லாமல் ஒன்று அக்செப்ட் பண்ணிக்கிட்டு வேற ஏதோ ஒரு கோர்ஸ் எடுத்துட்டு சரி விடுப்பா நமக்கு வந்து இதுதான் அப்படின்ற மாதிரி தளபதி சொன்ன மாதிரி இந்த உலகத்தில் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் விரிஞ்சு கிடக்கு, ஏதோ ஒரு ஆப்பர்ச்சுனிட்டிஸ் நம்ம எடுத்துக்கலாம் அப்படின்ற ஒரு நோக்கத்தில் போயிடுவாங்க. உதாரணத்துக்கு என்ன மாதிரி கூட சொல்லலாம், படிக்கக்கூடிய காலத்தில் என்னால் படிக்க முடியலனாலும் அதற்காக சரி நம்ம படிப்பு தான் படிக்க முடியலன்னா என்ன பண்ண முடியும், நம்ம வாழ்க்கை போயிருமா அப்படின்னு நினைக்க முடியாது. நம்மளுடைய ஒரு லட்சியம் ஏதோ ஒரு நோக்கத்தை வச்சு நம்ம நம்மளுடைய வாழ்க்கையை பார்த்து போகணும். இந்த will power எல்லாருக்கும் இருக்குமா அப்படின்னு கேட்டால் அங்கே தான் இங்கே சிக்கல். அந்த will power இல்லாதனால தான், தான் ஆசைப்பட்ட ஒரு விஷயத்தை அடைய முடியலன்றனால தான் இன்னைக்கு பல ஸ்டூடெண்ட்ஸ் இந்த நீட்னால இறந்துட்டு இருக்காங்க. இப்போ இந்த இறந்து போன ஸ்டூடெண்ட்ஸுக்கெல்லாம் இந்த அரசாங்கம் என்ன மசுரை போடுமோ இல்லை என்ன மசுரை செய்யும் நான் கேட்குறேன்.
உங்களால் ஒரு ஆள் ஒரு ஆறுதல் மட்டும் சொல்லுவீங்க, இல்லை ஒரு இரங்கல் சொல்லுவீங்க. இல்லைன்னா அந்த பையன் வந்து படித்து நீட்டை கிளியர் பண்ணுறதுக்கு தகுதி இல்லைன்னு அவன் மேலே பழியை தூக்கி போடுவீங்க. ஏண்டா செய்யறது எல்லாத்தையும் தருதலை மாதிரி செஞ்சு விட்டுட்டு நீங்கள் சாவுற பசங்க மேலே பழியை தூக்கி போடுவீங்க. உண்மையை சொல்ல போனால் எனக்கெல்லாம் இந்த மாதிரி இந்த பொண்ணு பேசி பாருங்க, நல்லா வாங்கி கொஞ்சம் மூத்திரத்தை வாங்கி குடிச்சாதான் இவங்களுக்கு தான் புத்தி வரும். அந்த அளவுக்கு இந்த பொண்ணு தெளிவாக தான் பேசுது. ஏன்னா இந்த பொண்ணுக்கு இருக்க புரிதல் எல்லாருக்கும் இருந்துச்சுன்னா, எல்லா ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் இருந்துச்சுன்னா பிரச்சனை இல்லை. அது ஏதோ ஒரு எக்ஸாம் இந்த சரி போய் தொலை, இது போய் நம்மளால முடியலையான்னு சொல்லிட்டு அடுத்த வேலையை பார்த்துட்டு போயிடுவாங்க. ஆனால் எனக்கு அதுதான் வேணும், நான் அதுதான் படிக்கணும், அதுதான் என்னோட லட்சியம்னு சொல்லிட்டு இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் தான் இன்னைக்கு சூசைட் பண்ணிக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி எத்தனை ஏழை எளிய மக்கள் தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, இந்தியா முழுக்க பாதிக்கப்பட்டு தான் இருப்பாங்க. இந்தியா முழுக்க வந்து படித்து டாக்டர் ஆகணும்னு ஆசைப்பட்ட எத்தனையோ இளைஞர்கள் இளைஞர்கள் அவங்களால வந்து உள்ளே போக முடியாமல் கஷ்டப்பட்டிருப்பாங்க. ஸோ அதனால தான் இன்னைக்கு ஃபேராக நடக்கலைன்னு ஒரு விஷயம் சொன்னா பாருங்க ஃபர்ஸ்ட் வீடியோவில். அதற்கு ரீசன் என்ன? யூபி போன்ற இடத்துலலாம் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஃபேராக நடக்கலை, பேப்பர் லீக் ஆகுது, அதை பேஸ் பண்ணி இப்போ மார்க் எடுக்கிறாங்க அப்படின்ற மாதிரி பல விஷயங்கள் வருது. அப்படின்னா இதுதான் நடக்கும், இதுதான் நடக்கும், இதுதான் எப்படியா இருந்தாலும் நடக்கும், நடக்க வைப்பாங்க. நல்லா படித்து மார்க் எடுத்து அந்த பிள்ளைகள் எம்பிபிஎஸ் ஆகிறதுக்கு தகுதியற்றவர்கள். ஆனால் நான் கொண்டு வந்த என்ட்ரன்ஸ் எக்ஸாமில் படித்து நீ 140 150 மார்க் எடுத்தாலும் சரி, இல்லை 200 மார்க் எடுத்தாலும் சரி, நீ தகுதியானவன் அப்படின்னு இந்த டாக்டர் இந்த அரசியல் வாதிகள்லாம் சொல்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ இதுக்கு முன்னாடி படித்தவனா நான் கூமுட்டையாடா, ஏண்டா குப்பைங்களா, இதுக்கு முன்னாடி டாக்டரா இருக்கலாம் கூமுட்டைங்களா? இப்போ நான் என்ன கேட்குறேன், இந்த பிள்ளைங்கள்ட்ட தான் போய் நீ வைத்தியம் பார்க்க போறியா, இல்லை நீ உடம்பு சரியில்லைன்னா இப்போ ஆல்ரெடி வைத்திய டாக்டரா இருக்க அவங்கள்ட்ட போய் பார்ப்பியா? அதாவது உண்மையை சொல்லப்போனால் நல்ல நாட்டில் நல்ல திட்டங்கள் வந்துச்சு அப்படின்னா அந்த நாடு முன்னேறும். இன்னை வரைக்கும் இந்தியா முன்னேறாமல் இருக்கிறதுக்கு முதல் காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி அரசியல்வாதிகள் தான். எப்போ நான் வெளியில் போனால் என்னால் வந்து பல விஷயங்களை வந்து நான் கற்றுக்கிட்டு, நான் இப்போ கற்றுக்கிட்டேன்னா வெளில போகும்போது எனக்கு யூஸ்ஃபுல்லாக ஆகும்னு எவன் ஒருத்தன் சொல்கிறானோ அந்த நாட்டில் இருக்கிறவன் சரியானவன் கிடையாது. ஏன்னு கேட்டீங்கன்னா முதல் புரிதல் வேணும். உன் நாடு நல்லா இருந்துச்சு அப்படின்னா நீ ஏன்டா வெளில போகிற நாதாரி அப்படின்னு தான் நான் கேட்கணும். என்னையும் சேர்த்தா நான் கேட்டுக்கிறேன். அஃப்கோர்ஸ் நான் பேசுறதுனால என்ன நான் கேட்க மாட்டேன். நாடு நல்லா இருந்தால் நான் ஏன் வெளில வர போகிறேன்? எனக்கு தேவையானது அங்கே கிடைச்சா நான் ஏன் வெளில போகிறேன்? ஒரு உதாரணத்துக்கு ஒரு அமெரிக்கனோ ஒரு யூரோப்பியனோ ஒரு கன்னடியனோ இல்லை வேற எந்த நாட்டுக்காரனையும் பாருங்க, வெளியில வருவாங்க வேலைக்கு. எதுக்கு? அவங்களோட ப்ரொஃபைல் சிஇஓ சிஎஃப்ஓ அப்படின்னு இருக்கும். ஆனால் நம்ம நாட்டிலேருந்து போகிறோமே எவ்வளோ பேர் மிஞ்சி போனால் எண்ணி பார்த்தோம்னா சுந்தர் பிச்சை மாதிரி 1-2 பேர் எங்கேயாவது இருப்பாங்க, அவ்வளோதான். மீதி பல லட்சம் பேர் 10,000 15,000 சம்பளத்துக்கு தான் வெளியில் வந்து பிச்சை எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அந்த அளவுக்கு நாட்டை நாசம் பண்ணி வச்சிருக்க நாதாரிங்க. இவங்க கொண்டு வர ஒவ்வொரு திட்டமும் நல்ல திட்டம். அந்த திட்டத்தை நம்ம வந்து அப்படியே ஏற்றுக்கணும். எல்லாமே கொண்டு வந்தாங்களே, டிமானிட்டைசேஷன், மயிர்சேஷன், மட்டசேஷன், டிஜிட்டல் இந்தியான்னு. என்ன விளங்குச்சு? ஒரு அளவு விளங்கலை. இல்லை, இவங்க கொண்டு வந்த எதுவுமே விளங்காது. அதுதான் உண்மை. அது விளங்குற மாதிரி எதுவும் இவங்க கொண்டு வர மாட்டாங்க. ஏன்னா இவங்க நம்ம நாட்டுக்கானவர்கள் கிடையாது, நம்ம வீட்டுக்கானவர்களும் கிடையாது. இவங்க எல்லாம் பார்த்தீங்கன்னா வந்தேரி கூட்டங்கள், வித்துட்டு போவாங்க. நம்மளை விற்று காசு பண்ணி அவங்க சந்தோஷமா இருக்க தான் பார்ப்பாங்களே ஒழிய வேற எதுக்காகவுமே இருக்காதுன்றதை கொஞ்சமாவது புரிஞ்சுக்கங்கடா. சோத்தத்துங்கிற சோத்தால கட்ட ஜென்மங்களா. See you on another video. Love you all. Take care. Bye.